மீண்டும் தமிழ்நாட்டு மக்கள் இந்த டிடிவி யார் என்பதை தெரிந்து கொள்வதற்கு உதவி செய்தவர் எனது அன்பு நண்பர் பாண்டே அவர்களும் தந்தி தொலைக்காட்சியும் பாண்டே உடைய கேள்வி கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட்ட ஸ்டெப் அவுட் ஆகிடுவோம் நம்ம ஆனால் நான் தஞ்சாவூர் காரன் இந்த நக்கல் நையாண்டி இதெல்லாம் ரொம்ப பிறப்புலே உள்ளது மறைந்த முன்னாள் முதல்வர் திரு கருணாநிதி அவர்களும் தெரியும் எதுக்குமே ரொம்ப நக்கலா நையாண்டியா பயிர் சொல்வாரு ஆர்கே நகர் தேர்தலப்ப என்னென்ன நீங்க சுயேட்சா ஏதோ குக்கரை தூக்கிட்டு போறீங்க நான் கேட்பாரு எல்லாம் சொல்லுவாங்க இருபது ரூபா நோட்டு கொடுத்தாரு அன்னைக்கு கூட அண்ணாமலை கேட்டாரு அது என்னென்ன அந்த இருபது ரூபா நோட்டு என்ன தெரியாது அம்மா அவர்களின் இயக்கத்திலே துணை பொதுச்செயலராக அறிவை கேட்ட பிறகு முதல் முதலாக திரு பாண்டே அவர்கள் என்னை தந்தி தொலைக்காட்சியிலே என்னை அந்த கேள்வி கேட்ட பதிலே என்னிடம் பல கேள்வி வீசி அது அதற்கு நான் பதில் சொன்னது மூலம் மீண்டும் தமிழ்நாட்டு மக்கள் இந்த டிடிவி யார் என்பதை தெரிந்து கொள்வதற்கு உதவி செய்தவர் எனது அன்பு நண்பர் பாண்டே அவர்களும் தந்தி தொலைக்காட்சியும் எதற்காக சொல்கின்றனர் என்றால் அரசியலிலே தொடர்ந்து நாம் செயலாற்றினால் தான் மக்கள் நம்மை வைத்திருப்பார்கள் ஆனால் ஒரு ஒன்பதரை ஆண்டுகள் நான் அரசியலிலிருந்து ஒதுங்கியிருந்த காலகட்டத்திற்கு பிறகு மீண்டும் பொழுது என்னை ஊடகங்கள் தான் என்னிடம் பல்வேறு கேள்வி வீசி என்னை அவர்கள் வீழ்த்த வேண்டும் என்று அந்த காலகட்டத்திலே கேட்டிருந்த பொழுது கூட இறைவனர்களால் நான் அதற்கெல்லாம் சரியாக பய சொல்லி தப்பித்து வந்தேன் குறிப்பாக பாண்டே அவர்கள் கேள்விக்கு உங்களுக்கு தெரியும் எல்லோரும் கிடுக்குப்பிடி கேள்வி போட்டு மடக்கிறது தான் பாண்டே உடைய ஸ்பெஷாலிட்டியை ஆனால் நான் தஞ்சாவூர் காரேன் ஐயா வாசன் அவர்களுக்கு தெரியும் அதை தஞ்சாவூர் காரனுக்கு தப்பா எங்களுக்கு இந்த நக்கல் நையாண்டி இதெல்லாம் ரொம்ப பிறப்புலேயே உள்ளது நீங்கள் மறைந்த முன்னாள் முதல்வர் திரு கருணாநிதி அவர்களும் தெரியும் எதுக்குமே ரொம்ப நக்கலாக நையாண்டியாக பயிர் அது தெரிதோ தெரியாமலோ எனது சுவாபம் எதற்காக அல்டி கொள்கிற சுவாபம் இல்லை எதை பற்றியும் பயம் இல்லை எது வந்தாலும் பார்த்துக்கணும் பிறந்துட்டோம் இனிமேல் இருக்கிற வரைக்கும் எது வந்தாலும் நம்ம அதை ஃபேஸ் பண்ணி தான் போகணும் அதனால் எது வந்தாலும் டோன் கேர்னு இருக்கிறப்ப பாண்டே கேள்வி கடைகள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் விட்ட ஸ்டெப் அவுட் ஆகிடுவோம் நம்ம அதான் சொல்லுவா அவர் இம்ரான்கான் மாதிரி வந்து வேர்ல்டு ஃபாஸ்டஸ்ட் பவுலர் நாங்கள்லாம் காலேஜில் படித்த காலத்தில் அந்த பால் மிடில் ஸ்டெம்பை பார்த்து வரும் கொஞ்சம் விட்டோம்னா பால் ஆடுவாட்டாகவும் நம்ம மேலையும் பட்டுரும் ஆனால் அது லாபமாக தட்டால் சிக்ஸருக்கு போயிடும் நம்மளுக்கு ஆக்சுவலாக அவர் ஹெல்ப் பண்ணுவார் அந்த கேள்வி வந்து நம்மளை அட்டாக் பண்ணுறதுக்கு பார்க்குறப்ப கேள்வி ரொம்ப கடினமாக இருக்கும் ஆனால் அதுக்கு பயில் சொல்கிறப்ப நம்மை பற்றி மக்கள் புரிந்து கொள்வதற்கு அது உதவியாக இருந்தது பாண்டே அவர்கள் உண்மையிலேயே எப்படி அவர் ஒரு நகர் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்தாலும் எங்கள் ஊருக்கார மாதிரி ரொம்ப ந நக்கலாக பேசுகிறாரில்ல நையாண்டியாக கேள்வி கேட்பார் ஆர்கே நகர் தேர்தலப்ப என்னென்ன நீ சுட்சையாக ஏதோ குக்கரை தூக்கிட்டு போகிறீங்க என்ன கேட்பார் அப்ப அங்கே அண்ணா திமுக பெரிய கூட்டணி வச்சுக்கிட்டு அவங்க அள்ளி வீசிக்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம் இங்கே திமுக பத்து கட்சி கூட்டணி இருக்கு இதை நீங்கள் ஜெயிச்சிட முடியும்னு நம்புறீங்களா இதுக்கு மேலே உங்கள் மேலே அம்மாவை கொண்டுட்டிங்கன்னு வேறு பழி இருக்குது உங்கள் குடும்பத்து மேலே அப்படின்னு கேட்பார் பாண்டே ஆர்கே நகர் அம்மாவுடைய தொகுதி அந்த மக்கள் என்னை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க நீங்கள் தேர்தல் முடிவில் பாருங்கம்மா ஒத்துக்கவே மாட்டார் அவங்க டிவியில் போடுவாங்களே அந்த கருத்து கணிப்பில் என்ன அப்போ இருபத்தி ஏழு பர்சன்ட் போட்டிருந்தார் எனக்கு அவர் அவங்க கணிப்பில் ஆனால் எனக்கு தெரியும் என் நண்பன் மறைந்த வெற்றி வந்து அந்த தொகுதியிலேயே அம்மாவுக்காக ரெண்டாயிரத்தி அவர் தொகுதி அந்த தொகுதியை ரிசைன் பண்ணி அம்மாவுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தேர்தல் நடந்துச்சு அப்போ அவர் தான் பொறுப்பாளர் ரெண்டாயிரத்தி பதினாறுலேயும் பொறுப்பாளர் ஏன் தேர்தலையும் நடத்துகிறவர் அவர் தான் அவர் சொன்னார் என்ன ஐம்பதாயிரம் ஓட்டு குறைய மாட்டோம்னா என்ன அதை நான் பண்ணிவிட்டு சொன்னேன் நான் சொல்லுங்க வெற்றி சொன்னார்ன்ட்டு அவர் சிரிப்பார் ஆனால் நாற்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெற செய்தார்கள் அந்த மக்கள் காரணம் எங்கள் மேலே தப்பு இல்லைங்கிறத மக்கள் உணர்ந்திருந்தாங்க நான் முதன் முதலாக அம்மா ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கிறேன் தப்பாக எடுத்துக்காதீங்கம்மா வந்து என்னென்னா நான் வந்து முதல்ல ஏடிமிக்க பழனிசாமி இந்த பக்கம் வேலுமணி தங்கமணி இவங்களோட தான் ஓட்டு கேட்க போகிறப்ப தொப்பி சின்னத்தில் போனேன் ஆறு மாதம் கழிச்சு என்னை தனியாக விட்டாங்க எல்லாம் சேர்ந்து தேர்தல் ஆணையம் உனக்கு ரெட்டாளியும் கிடையாது அண்ணாதிப்புக்காரும் வாயை தொதினா உள்ளார பிடிச்சி போட்டுருவேன் இது கட்சி கிடையாது ஒன்றும் கிடையாது ஆனால் என் கூட எடுத்துக்கிற நெகிங்க வந்திருக்காங்க அத்தனை பேரும் அந்த படம் போய் அந்த தொகுதியில் இருந்துச்சு எல்லாம் சொல்லுவாங்க இருபது ரூபா நோட்டு கொடுத்தாரு அன்னைக்கு கூட அண்ணாமலை கேட்டார் அது என்னென்ன அந்த இருபது ரூபா நோட்டுன்னு பாட்டையுக்கும் தெரியாது டோக்கன் டோக்கன் கொடுத்தேன்னு சொல்லி அப்போ நான் சொன்னேன் எங்க இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அம்மா பை எலெக்ஷன் அப்போ என் கூட இருக்கிற அந்த பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் பதவி நீக்க மாட்டாங்களே அவங்கள்லாம் அங்கே வேலை பார்த்த அதே இடத்துல திருப்பி பதினாறுல இப்போ நான் இப்போ ஏப்ரல் மாதம் பதினேழில் நிற்கிறப்ப எனக்காக வேலை பார்த்தாங்க திருப்பியும் டிசம்பரில் வந்தப்போ அந்த ஏரியாவில் அவங்க நல்லா பழக்கம் ஆயிட்டாங்க அந்த பூத்துகளில் ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு ஐயாயிரம் ஓட்ட பார்க்குற வேலை தானே அங்கே ஆளுங்கட்சி என்னென்னமோ பண்ணுறாங்க எனக்கு பயம் நம்ம ஏற்கனவே ஆளுங்கட்சி பண்ணதில் தானே என் நயன் தேர்தல் நின்றுச்சு அதனால் நான் எப்போ கையை எடுத்து கூப்பிடுவேன் அவங்களுக்காக வேலையை பாருங்க நம்ம நிச்சயம் ஜெயிப்போம் அப்போ அதில் ஒரு நாலஞ்சு எம்எல்ஏ பாவம் ஆர்வம்றாங்க அம்மா இவங்க ஏதோ பண்ணிட்டாங்கன்னு அந்த வீடுகளெல்லாம் போய் தேர்தல் முடிஞ்சது நாங்கள் வந்து உங்களுக்கு எது செய்கிறோங்க அப்படின்னு சொல்லி ஏதோ டோக்கன் கொடுத்தது உண்மை அதை வெற்றிக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது பூத்தில் கொடுத்துருப்பாங்க உடனே என்கிட்ட சொல்லி அதெல்லாம் தப்பு பண்ணுறாங்க நிறுத்த சொல்லுங்கள் நம்மளை எலெக்ஷன் கமிஷன் பிடிச்சி உங்களை எதுவும் உங்கள் மேலே கேஸ் போட்டுருவாங்க ஏன்னா நான் தானே கேண்டிடேட்டுன்னாங்க நான் உடனே சொன்னதும் எல்லாம் நிறுத்திட்டாங்க ஆனால் அந்த முப்பது பூத்தை விட அது மற்ற பூத்தில் அதிகம் ஓட்டு வாங்கியிருந்தோம் நாங்கள் நானே எதிர்பார்க்கல திமுக டெபாசிட் போயிட்டு அதிமுக கூட்டணியை விட நாற்பதாயிரம் ஓட்டுக்கு மேலே எடுத்துட்டோம் அதை எதுக்காக சொல்கிறேன்னா மக்கள் வந்து பொய் பிரச்சாரங்களை என்றைக்குமே நம்ப மாட்டாங்க கொஞ்ச நாள் ஓடும் ஆனால் ஆர்கே நகர் தான் அம்மாவுடைய தொகுதி அந்த தொகுதியிலே எனக்கு கிரீன் சிட் உனக்கு நீ ஒன்று நல்ல பையன் பா போய்ட்டு வா அப்படின்னு கொடுக்குற மாதிரி நாற்பத்தி ஆறாயிரம் ஓட்டு கொடுத்தாங்க எனக்கு எதுக்கு சொல்கிறேன்னா பாஜகங்கன்னா என்னமோ மதவாத கட்சி அது சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சி குறிப்பாக முஸ்லீம்களுக்கு எதிரான கட்சி அப்படின்னு தமிழ்நாட்டில் கோயபல்ஸ் பிரச்சாரம் நடத்தி அது ஒரு கட்சி பல நடஞ்சிகிட்டுருக்கு அவங்க கூட இருக்கிற அந்த கட்சிகள் சொல்கிறாங்க ஆனால் உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சி பத்து ஆண்டுகளாக ஆட்சி செய்து நான் எதிர்கட்சியாக இருந்த கேட்டிருக்கேன் அவங்க ஆட்சியில் ஒன்றும் எங்கேயும் ஒன்றும் இஸ்லாமியர்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லைங்க ஏங்க நம்ம இப்படிலாம் பேசுகிறாங்கன்னு கேட்டிருக்கேன் மாதிரி பிரதமர் மோடி அப்பொழுது நாங்கள்லாம் எதிரடியில் இருந்தப்பைய பிரதமர் இங்கே வந்தார் ஒரு மில்ட்ரி காரிடார் ஃபங்க்ஷனுக்கு மகாலிபுரத்துக்கு அப்போ இது திமுக கூட்டணியெலாம் கருப்பு பலூன் விட்டாங்க நான் அப்போ சொன்னேன் நம்ம நாட்டு பிரதமர் வர்றாரு அப்போ டிஃபென்ஸ் மினிஸ்டரும் அம்மா வந்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன் நம்ம நாட்டு பிரதமர் நான் எதிர்கட்சியை சேர்ந்தவன் தான் நம்ம பிரதமருக்கு நம்ப கருப்பு குடி காட்டினா என்னப்பா அது நான் என்ன சொன்னதும் ஒன்று உடனே அப்போ எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு முன்னாள் எம்எல்ஏ இவர் வந்து பிஜேபிகிட்ட போய் சேர்ந்துட்டார் போல இருக்கின்றார் ஆனால் இன்னைக்கு பிஜேபி ஆட்சிக்கு இப்போ திமுக ஆட்சிக்கு வந்தப்போ வந்த பிறகு பிரதமரை வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க ஆட்சியில் இல்லைன்னா ஒரு நிலைப்பாடு ஆட்சிக்கு வந்துட்டால் ஒரு நிலைப்பாடு எதற்காக சொல்கின்றன என்றால் இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோடைய குறிக்கோளே வீடு வீடாக இஸ்லாமிய சொந்தங்களின் வீடுகளில் சென்று இந்த சிஏஏ ஒன்றும் உங்களுக்கு எதிரானது இல்லை இங்கே உரிமையை யாருக்கும் பறிக்க வந்த சட்டம் இல்லை வெளிநாட்டிலேருந்து பாவம் மதத்தால் பாதிக்கப்பட்டு வந்திருக்கின்ற நமது சொந்தங்களுக்கு இங்கே தங்கியிருக்கிறவங்களுக்கு ரொம்ப பேர் இருக்காங்களேன்னு சொல்லி அவங்கள எல்லாம் வந்து ஒரு ஸ்பெஷல் ஸ்கீமாக ஐந்து ஆண்டுகள் இருந்தாலே போதும் ஆறு ஆண்டுகள் இருந்தாலே போதும்னு சொல் சொல்லி அவங்களுக்கு குடியுரிமை வழங்க வந்த சட்டம் இஸ்லாமியர்கள் அந்த நாட்டிலேருந்து வந்தால் பதினோரு கழிச்சு கொடுக்க போகிறாங்க அதான அதை விட்டுட்டு இவங்க பாரதிய ஜனதா கட்சி வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள் என்றும் சிறுபான்மையிற்கு எதிரானவர்களும் பொய்ப் பிரச்சாரத்தை முறியடித்தாலே போதும் இஸ்லாமியர்கள் ஆதரவோடு இந்த முறை நாம் வெற்றி பெறுவோம் இந்திய கூட்டணி வெற்றி பெறும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்